அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம கருச்சிதைவு பற்றி நம்ம பார்க்குறோம். ஏன்னா புத்திர தோஷத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த இரண்டாவது வீடியோ, எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் புத்திர தோஷம் வரும், கருச்சிதைவு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். பாருங்க, இது மேஷ லக்னம்னு காட்டியிருக்கேன். இது ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம சொல்லியிருக்கேன் இந்த ஜாதகம். இதில் பாருங்க, மேஷ லக்கணம் ஐந்தாம் இடம் வந்து சிம்ம வீடாக வரும். மேஷ லக்கணத்துக்கு ஐந்தாம் வீடு சிம்மம். அப்போ அந்த சிம்மத்துக்கு சூரியன் தான் அதிபதி ஆகிறாரு. அந்த ஐந்தாம் வீட்டிலே சூரியன், ராகு, செவ்வாய் இருக்கு. பாருங்க, இந்த கருச்சிதைவு ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஒரு 5 ரூல்ல வருது. 5 விதிகளை நம்ம பார்க்கலாம். அதுல முதல் விதி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதியோட ராகு செவ்வாய் சேர்ந்திருந்தா கருச்சிதைவு தோஷம் ஏற்படும். அதாவது மேச லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் சூரியனோட வீடா வந்து அங்கே சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு. ஆனாலும் இங்கே ராகுவும் செவ்வாயும் சேர்ந்துருந்துச்சுன்னா கருச்சிதைவை ஏற்படுத்தும். ரூல் நம்பர் 1 நம்ம பார்த்துக்கிட்டோம். இங்கே சூரியன், செவ்வாய், ராகு இருக்கு. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம். ரூல் நம்பர் 2, ஐந்தாம் பாவத்தை செவ்வாய் பார்த்தாலோ சூரியன் பார்த்தாலோ கருச்சிதைவு ஏற்படும். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கு. ரெண்டாவது ரூல் படி பார்த்தா ஐந்தாம் இடத்துல சூரியன் பார்த்தாலும் செவ்வாய் பார்த்தாலும் கருச்சிதைவு ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. இங்க சூரியனும் செவ்வாயுமே இருக்கு. சரி, மூன்றாவது ரூலை பார்ப்போம். ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் குரு எந்த பாவத்தை வேணாலும் நிற்கலாம். குரு எந்த இடத்துல வேணாலும் இருக்கட்டுங்கிறான். இப்போ குரு இங்க பாருங்க, மிதுனத்துல இருக்காரு, மூன்றாம் இடத்துல இருக்காரு. அவரோட சனி சேர்ந்தாலோ அல்ல அந்த குருவை சனி பார்த்தாலோ கருச்சிதைவு ஏற்படும். குரு ஜாதகத்துல எங்க வேணாலும் இருக்கலாம். அந்த குருவை சனி பார்த்தாலும் சனி சேர்ந்தாலும் கருச்சிதைவு ஏற்படும். மூணாவது ரூல் நம்பர் 3 இது. சரி, ரூல் நம்பர் 4 பார்த்தோம்னா, ஒருத்தருடைய ஜனன லக்னத்திற்கு ஐந்தாவது வீட்டுக்கு உரியவனை சனி பார்த்தாலோ அல்லது சனி சேர்ந்தாலோ கருச்சிதைவு ஏற்படும். நாலாவது ரூலை பார்த்துங்க, நல்லா கவனிச்சுங்க. ஒருடைய ஜனன லக்கணத்திற்கு ஐந்தாவது வீட்டுக்குரியவனை சனி பார்த்தாலும் சனி சேர்ந்தவங்க, சனி பார்க்குறாரு பாருங்க, மூணாவது பார்வையாக பார்ப்பாரு சூரியனை, அஞ்சாவது வீட்டை பார்ப்பாரு. அப்போ இந்த சனி பார்த்தாலும் சனி சேர்ந்தாலும் கருச்சிதைவு ஏற்படுகிறது. ஒருடைய ஜாதகத்தில் ஐந்தாவது ரூல் பாருங்க, அவருடைய ஜாதகத்தில் குரு பகவானோடு ராகு சேர்ந்து நின்றால் கருச்சிதைவு ஏற்படும். அப்ப புத்திரகாரகன் குருவோட ராகு சேர்க்கை இருந்தாலும் கருச்சிதைவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும்? இப்போ நம்ம ஜாதகத்தில் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கருச்சிதைவு அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அதனுடைய ஆணுடைய ஜாதகத்திலையும் இது போன்ற அமைப்பு இருந்தால் அவருடைய மனைவிக்கு கருச்சிதைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை வழங்குகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இது போன்ற ஒரு அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்குது. லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் சூரியன் ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் கருச்சிதைவு தோஷம் வருதுங்கிறாங்க. அந்த சூரியனோட ராகு சேர்க்கை செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் கருச்சிதைவு தோஷம் ஏற்படும். ஐந்தாம் இடத்துக்குள்ள ராகு செவ்வாய் சூரியன் சனி இவருடைய சம்பந்தம் இருந்தாலே நம்ம எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும். அது ஆண்களாக இருந்தால் மனைவி கன்சீவ் ஆகிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே உஷாராக அவங்கள பார்த்துக்கணும், ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். அந்த நேரத்தில் தான் போட்டு ரொம்ப தொல்லை பண்ணக்கூடாது. அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கனமான பொருள்கள்லாம் தூக்குறது, இது மாதிரியான ஒரு தண்ணி குடத்தை தூக்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான வேலைகளையெல்லாம் அந்த ஆரம்ப கட்டத்தில் மனைவிக்கு கொடுக்கக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜாதகம் ஐந்தாம் இடம் நல்லா வலுவாக இருந்தால் கவலை இல்லை. வலுவாக இருக்கவங்களுமே முதல் 3 மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுபோல் ஜாதகமும் பலம் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதீத கவனத்தை எடுத்துக்கணும், அக்கறை எடுத்துக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்ச்சிக்காக தான் இந்த பதிவை போடுறோம். அப்போ ஐந்தாம் பாவம் பலகீனமாக இருக்குது, ஐந்து கூட நல்லா ஆட்சியாக இருக்கான் சூரியன், அங்கே ஐந்துல ஆட்சியாக இருக்கான். அப்போ புத்திர பாக்கியம் உண்டு இந்த ஜாதகத்துக்கு. ஆனால் கருச்சிதைவு ஏற்பட்டு புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். அதுக்கு தகுந்த போல நம்முடைய கவனத்தை அந்த நேரத்தில் மனைவி மேலே ரொம்ப அதிக கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு ஜாதகமாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம நடந்துக்கிட்டோம்னா நமக்கு புத்திர பாக்கியம் கிட்டும் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ வெளியிட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த புத்திர தோஷத்தை பற்றிய ஆய்வுகளை தொடர்ந்து செய்வோம். நன்றி, வணக்கம்.